வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, உங்களுக்கு தேவையான பாடங்களை நீங்க பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து எடுத்துக்கலாம். பிளேலிஸ்ட் வந்து first term, second term, third டேர்ம்னு தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்கேன். எந்த சப்ஜெக்ட் வேணும்னு பார்த்து எடுத்துக்கோங்க. பிளேலிஸ்டோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களே, இன்று நாம் அமிலங்கள் மற்றும் காரங்கள் என்ற 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்ப்போமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. அமிலங்கள் டேஷ் சுவையை உடையவை. விடை அமிலங்கள் புளிப்பு சுவையை உடையவை. 2. கீழ்காண்பவற்றுள் நீர்க்கரைசலில் மின்சாரத்தை கடத்துவது டேஷ். அமிலம், காரம், அமிலம் மற்றும் காரம் இவற்றில் ஏதுமில்லை அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அமிலமும் மின்சாரத்தை கடத்தும், காரமும் கடத்தும். அதனால இ ஆப்ஷன் அமிலம் மற்றும் காரம்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். 3. நீல லிட்மஸ் தாள் அமில கரைசலில் டேஷ் நிறமாக மாறுகிறது. சிவப்பு நிறமாக மாறுகிறது. 4. காரத்தை நீரில் கரைக்கும் போது அது டேஷ் அயனிகளை தருகிறது. OH- இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அதாவது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருகிறது. 5. சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு டேஷ் ஆகும். விடை சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு காரமாகும். 6. சிவப்பு எறும்பின் கொடுக்கில் டேஷ் அமிலம் உள்ளது. பார்மிக் அமிலம் உள்ளது. 7. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு டேஷை குணப்படுத்த பயன்படுகிறது. அமிலத்தன்மையை குணப்படுத்த பயன்படுகிறது. 8. அமிலமும் காரமும் சேர்ந்து டேஷ் உருவாகிறது. அமிலமும் காரமும் சேர்ந்து உப்பு மற்றும் நீர் உருவாகிறது. 9. நாம் பல் துலக்குவதற்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம். ஏனெனில் அது டேஷ் தன்மை உடையது. விடை காரத்தன்மை உடையது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி எழுதலாம். 10. மஞ்சள் தூள் நிறங்காட்டியானது காரக்கரைசலில் மஞ்சள் நிறத்திலிருந்து டேஷ் நிறமாக மாறுகிறது. சிவப்பு நிறமாக மாறுகிறது. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1. பென்சாயிக் அமிலம் டேஷாக பயன்படுகிறது. விடை பென்சாயிக் அமிலம் உணவு பாதுகாப்பானாக பயன்படுகிறது. 2. புளிப்பு சுவை என்பது லத்தீன் மொழியில் டேஷ் என்ற சொல்லால் வழங்கப்படுகிறது. விடை புளிப்பு சுவை என்பது லத்தீன் மொழியில் அசிட்டஸ் என்ற சொல்லால் வழங்கப்படுகிறது. 3. காரங்கள் டேஷ் சுவையை கொண்டவை. காரங்கள் கசப்பு சுவையை கொண்டவை. 4. கால்சியம் ஆக்சைடின் வேதி வாய்ப்பாடு டேஷ். கால்சியம் ஆக்சைடின் வேதி வாய்ப்பாடு CaO. 5. குளவியின் குடுக்கில் டேஷ் அமிலம் உள்ளது. இப்படி கேள்வி இருக்கு. அமிலம் வரக்கூடாது மாணவர்களே, காரம்னு வரணும். எப்படி எழுதலாம்னா குளவியின் குடுக்கில் அல்கலி காரம் உள்ளது, இப்படி எழுதணும்.
6. உணவு தயாரிக்க பயன்படும் மஞ்சளானது டேஷாக பயன்படுகிறது. விடை, உணவு தயாரிக்க பயன்படும் மஞ்சளானது இயற்கை நிறங்காட்டியாக பயன்படுகிறது. 7. செம்பருத்தி பூ நிறங்காட்டி அமில கரைசலில் டேஷ் நிறத்தை தருகிறது. விடை, செம்பருத்தி பூ நிறங்காட்டி அமில கரைசலில் இளஞ்சிவப்பு நிறத்தை தருகிறது. அடுத்தது சரியா அல்லது தவறா என கூறுக. தவறான கூற்றை திருத்தி எழுதுக. 1. பெரும்பாலான அமிலங்கள் நீரில் கரைவதில்லை. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? பெரும்பாலான அமிலங்கள் நீரில் கரைகின்றன. இப்படி எழுதலாம். 2. அமிலங்கள் கசப்பு சுவை உடையவை. இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? அமிலங்கள் புளிப்பு சுவை உடையவை. 3. உலர்ந்த நிலையில் உள்ள காரங்களை தொடும்போது அவை வழவழப்பு தன்மையுடன் காணப்படும். அங்க வளவளப்புன்னு இருக்கு, வழவழப்புன்னு மாத்திக்கோங்க. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? திரவ நிலையில் உள்ள காரங்களை தொடும்போது அவை வழவழப்பு தன்மையுடன் காணப்படும். இப்படி எழுதினால் விடை சரியாகும். அடுத்தது 4. அமிலங்கள் அரிக்கும் தன்மையை கொண்டவை. ஆமாம், இது சரிதான். 5. அனைத்து காரங்களும் அல்கலிகள் ஆகும். இது தவறு. எது தண்ணியில கரையுதோ அதுதான் அல்கலி. எப்படி எழுதலாம்? நீரில் கரையும் காரங்களே அல்கலிகள் ஆகும். இப்படி எழுதலாம். 6. செம்பருத்தி பூ சாறு ஒரு இயற்கை நிறங்காட்டி ஆகும். ஆமாம், இது சரிதான். அடுத்தது சுருக்கமாக விடையளி. அமிலம் வரையறு. விடை, நீரில் கரையும் போது ஹைட்ரஜன் அயனிகளை வெளியிடும் வேதி சேர்மங்கள் அமிலங்கள் என வரையறுக்கப்படுகின்றன. இப்படி விடை எழுதலாம். அப்படி இல்லைன்னா சொல்லடைவு அப்படின்னு ஒரு பாக்ஸ்ல கடைசியில கொடுத்திருக்காங்க இல்லையா, 169வது பக்கத்துல அமிலம்னு போட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க. எடுத்த உடனே இருக்கு பாருங்க. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை பெற்றுள்ள சேர்மம் அமிலம் எனப்படும். இப்படியும் எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி. அமிலங்களின் ஏதேனும் 4 இயற்பியல் பண்புகளை எழுதுக. 162வது பக்கத்துல அமிலங்களின் பண்புகள் இருக்கா, கீழே பாருங்க இயற்பியல் பண்புகள்னு போட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க. நிறைய இருக்கு, ஏதாவது 4 எடுத்து எழுதலாம். என்னென்ன இருக்கு? அமிலங்கள் புளிப்பு சுவை கொண்டவை, அமிலங்கள் நிறமற்றவை, அமிலங்கள் அரிக்கும் தன்மை கொண்டவை. மேலும் வலிமையான அமிலங்கள் மனிதர்களின் தோல், துணி மற்றும் காகிதத்தை பாதிக்கின்றன. பொதுவாக அமிலங்கள் திரவ நிலையில் காணப்படும். ஒரு சில அமிலங்கள் திண்ம நிலையிலும் உள்ளன. எடுத்துக்காட்டு பென்சாயிக் அமிலம். இப்படி வரிசையா பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதுல ஏதாவது 4 எடுத்து எழுதலாம். 3. அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கு இடையேயான ஒற்றுமைகள் யாவை? 165வது பக்கத்துல மேல இருக்கு பாருங்க. அமிலங்களும் காரங்களும் ஒரு சில தனித்தன்மையான பண்புகளை பெற்றிருந்தாலும் சில பண்புகளில் அவை ஒத்து காணப்படுகின்றன. அவை கீழே தரப்பட்டுள்ளன அப்படின்னு போட்டிருக்கா. அதுக்கு கீழே இருக்கிற அந்த 4 பாயிண்டையுமே எழுதலாம். அமிலம் வேற காரம் வேறதான் இருந்தாலும் ஒரு சில குணங்கள் ஒத்து காணப்படுது. அந்த ஒற்றுமையான குணங்கள் என்னென்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த குணங்கள் தான். எந்த குணங்கள்? இவை இயற்கையில் அரிக்கும் தன்மை கொண்டவை, ரெண்டுமே அரிக்கும், அமிலமும் அரிக்கும் காரமும் அரிக்கும். இவை நீர்க்கரைசலில் அயனியாக்கத்திற்கு உட்படுகின்றன. இவை நீர்க்கரைசலில் மின்சாரத்தை கடத்துகின்றன. இவை நடுநிலையாக்கல் வினைக்கு உட்படுகின்றன. இந்த குணங்கள் எல்லாம் ஒத்து போகிற குணங்கள். அடுத்தது நான்காவது கேள்வி, அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கு இடையேயான வேற்றுமைகள் யாவை? 165வது பக்கத்துல இப்ப நாம எழுதினோம் இல்லையா, அதுக்கு கீழே பாருங்களேன், அமிலங்களுக்கும் காரங்களுக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்னு ஒரு டேப்லெட் காலம் கொடுத்திருக்காங்களா? அமிலங்கள் ஒரு பக்கம் இருக்கு, காரங்கள் இன்னொரு பக்கத்துல இருக்கு. இந்த வேறுபாடுகளை அப்படியே எடுத்து எழுதலாம். நிறங்காட்டி என்றால் என்ன? 169வது பக்கத்துல சொல்லடைவு இருக்கு இல்லையா, அங்க நிறங்காட்டின்னு இருக்கு பாருங்க. ஒரு கரைசல் அமிலத்தன்மை உள்ளதா அல்லது காரத்தன்மை உள்ளதா என்பதை பொருத்தமான நிறமாற்றத்தின் அடிப்படையில் அறிய செய்யும் வேதிப்பொருள் நிறங்காட்டி எனப்படும். இப்படி எழுதணும். அடுத்தது ஆறாவது கேள்வி, நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? 169வது பக்கத்துல நினைவில் கொள்க அப்படின்னு கன்சாலிடேட் பண்ணி பாயிண்ட் பை பாயிண்டா கொடுத்திருக்காங்க இல்லையா? கீழே இருந்து போகும்போது மூன்றாவது பாயிண்ட், அமிலமும் காரமும் வினை புரிந்து உப்பையும் நீரையும் தருகின்ற வினை நடுநிலையாக்கல் வினை எனப்படும். அடுத்தது பாருங்க ஏழாவது கேள்வி, காரங்களின் ஏதேனும் 4 வேதி பண்புகளை எழுதுக. 165வது பக்கத்துல வேதியியல் பண்புகள் அப்படின்னு இருக்கா? உலோகங்களுடன் வினை, அலோக ஆக்சைடுகளுடன் வினை, அமோனிய உப்புகளுடன் வினை, இந்த மூன்று கொடுத்திருக்காங்க இல்லையா? மூன்றுல ஏதாவது ஒன்று எடுத்து எழுதலாம். அடுத்தது பாருங்க விரிவாக விடையளி, அமிலங்களின் பயன்கள் யாவை? 163வது பக்கத்துல அமிலங்களின் பயன்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? நமது வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உணவுப் பொருள்களின் செரிமானத்திற்கு உதவுகிறது. இதுக்கு கீழே நிறைய பாயிண்ட் இருக்கு இல்லையா? இந்த பயன்களை எடுத்து எழுதலாம். அடுத்தது ரெண்டாவது கேள்வி என்ன? காரங்களின் பயன்கள் யாவை? 165வது பக்கத்துல காரங்களின் பயன்கள் அப்படின்னு கீழே கொடுத்திருக்காங்க பாருங்க. நிறைய குளியல் சோப்புகள் தயாரிக்க பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது, சலவை சோப்புகள் தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது, இப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா? இவை எல்லாவற்றையுமே எடுத்து எழுதலாம். மூன்றாவது கேள்வி என்ன? நமது அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகளை விளக்குக. 166வது பக்கத்துல நம் அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகள் அப்படின்னு போட்டு தேனி கொட்டுதலை பத்தி போட்டிருக்காங்க, குளவி கொட்டுதலை பத்தி போட்டிருக்காங்க, பற்சிதைவு இருக்கு, அமிலத்தன்மை இருக்கு, வேளாண்மை இருக்கு. இந்த தலைப்புகளை போட்டு இதை பற்றின விளக்கத்தை சுருக்கமா எழுதினால் விடை முடிந்தது. ஏன்னா இதை எல்லாத்தையும் பத்தியும் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் எழுதினாலும் விடை பெருசா வந்துரும். அடுத்தது நான்காவது கேள்வி, மஞ்சள் தூளிலிருந்து எவ்வாறு இயற்கை நிறங்காட்டியை தயாரிப்பாய்? 167வது பக்கத்துல இருக்கு பாருங்க. இயற்கை நிறங்காட்டி அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கு கீழே மஞ்சள் நிறங்காட்டின்னு இருக்கு பாருங்க. அதுக்கு அடுத்த பக்கத்துல அந்த பத்தி முடியுது. அந்த பத்தி முடியிற வரைக்கும் எடுத்து எழுதலாம். அடுத்தது பாருங்க, உயர் சிந்தனை வினாக்கள் கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன?
வினுபாலன் மற்றும் பிரியன் பள்ளியில் மதிய உணவினை எடுத்துக்கொள்கிறார்கள். வினுபாலன் எலுமிச்சை சோறும் பிரியன் தயிர் சோறும் சாப்பிடுகிறார்கள். எலுமிச்சை சோறு மற்றும் தயிர் சோறு இரண்டும் என்ன தன்மை உடையவை? அந்த சுவைக்கு காரணம் என்ன? லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ் ரெண்டுமே புளிப்பு சுவைதான் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? லெமன் ரைஸ்ல சிட்ரிக் ஆசிட் இருக்கு, கர்ட் ரைஸ்ல லாக்டிக் அமிலம் இருக்கு, லாக்டிக் ஆசிட் இருக்கு. இதுதான் காரணம். விடையாக நாம் எப்படி எழுதலாம்? எலுமிச்சை சோறு, தயிர் சோறு இரண்டுமே புளிப்பு சுவை உடையவை. இரண்டுமே அமிலத்தன்மை வாய்ந்த உணவுகள். எலுமிச்சையில் சிட்ரிக் அமிலம் உள்ளதால் புளிப்பு சுவையுடன் உள்ளது. தயிரில் லாக்டிக் அமிலம் உள்ளதால் புளிப்பு சுவையுடன் உள்ளது. அடுத்தது இரண்டாவது கேள்வி. ஹெஸ்னாவும் கீர்த்தியும் நண்பர்கள். கீர்த்தியின் பற்களில் பற்சிதைவு இல்லை, ஆனால் ஹெஸ்னாவின் பற்களில் பற்சிதைவு உள்ளது. எதனால் பற்சிதைவு ஏற்படுகிறது? பற்சிதைவு எதனால ஏற்படும்? வாயில் இருக்கிற பாக்டீரியா எல்லாம் என்ன பண்ணும்னா பல்லுக்கு இடையில மாட்டிட்டு இருக்கிற உணவு துகள்களை சிதைத்திடும். அப்படி சிதைக்கும் போது அமிலங்கள் உருவாகும். அந்த அமிலம் பல்ல போய் அரிச்சிடும். அப்படி அரிக்கும் போதுதான் பற்சிதைவு ஏற்படுகிறது. விடையாக நாம் எப்படி எழுதலாம்? ஹேஸ்னா தன்னுடைய பற்களை சரியாக பராமரிக்கவில்லை, சரியான முறையில் சுத்தம் செய்யவில்லை. வாயில் உள்ள பாக்டீரியாக்கள் பல் இடுக்குகளில் உள்ள உணவு துகள்களை சிதைத்து அமிலமாக மாற்றுகின்றன. அந்த அமிலம் பற்களை அரித்து பற்சிதைவை ஏற்படுத்துகிறது. பற்சிதைவு ஏற்படாமல் இருக்க தினமும் இருமுறை பல் துலக்குதல் அவசியம். மாணவர்களே, இன்று நாம் அமிலங்கள் மற்றும் காரங்கள் என்ற பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.